வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த 10 நாட்கள் தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் மிக கடுமையான சரிவில் காணப்படுகிறது. கடந்த 10 நாட்களில் வெள்ளியின் விலை நமக்கு 8000 ரூபாயாகும். 24 கேரட் தங்கத்தின் விலை 5660 ரூபாயாகும். 22 கேரட் தங்கத்தின் விலை 5200 என்கிற அதிரடியான விலை சரிவில் சவரனுக்கு காணப்படுகிறது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்திலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. இந்த வாய்ப்புகளை மேம்படுத்தும் விதமாக நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை தொட்டு வருவது இப்பொழுது 84 ரூபாய் 48 பைசாவில் காணப்படுவது. மேலும் நமக்கு 40 பைசாவிலிருந்து 90 பைசா வரை விலை உயர வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிக கடுமையான சரிவை சந்திக்கப் போகிறது. இதை பற்றியெல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்ள நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 99 ரூபாவாக இருக்குது. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 99,000 காணப்படுது. அதோட உச்சபட்ச விலை வந்து கிடுகிடுன்னு சரிஞ்ச வெள்ளியோட விலை மேலும் வரவிருக்கும் வாரத்தில் என்ன ஆக போகுதுன்னா நம்மளுக்கு வந்து 6000லேருந்து அதிகபட்சமாக 13,000 வரைக்கும் வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில் நம்ம அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலை எந்த மாதிரி மாற்றத்தில் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் 7565 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல மாச சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 60,520 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா கிடுகிடுன்னு சரிய போகுது. வரவிருக்கும் வாரத்தில் 3300 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 6600 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் 24 கேரட்டோட 8 கிராமோட விலை கிடுகிடுன்னு சரிய வாய்ப்புகள். அதாவது 55,000 கீழே 24 கிராம் தங்கத்தோட விலை போகிறதுக்கு வாய்ப்புகள் 80% இருக்குது. இதே வேளையில் நம்ம 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 6,935 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியா போகுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 55,480 அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா 3200லேருந்து 6450 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதாவது 50,000க்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு 80% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னையோட நிலவரத்தை பேஸ் பண்ணி நம்மளுக்கு ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் வந்து சரிஞ்சிட்டே இருக்கு. இந்தியா பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வரி குறைப்பு பண்ணப்போ கூட எந்த அளவுக்கு சரியில்லை. இது பார்த்தீங்கன்னா அதோட உச்சபட்ச விலை வந்து செமையாக சரிஞ்சிட்டு இருக்கு. அதே போல் இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வாரத்தில் அதிரடியாக உயர்ந்தது போலவே அடுத்த வாரத்திலும் நமக்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அடுத்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பை எண்களில் சொல்ல வேண்டும் என்றால் 84 ரூபாய் 60 பைசாவிலிருந்து 85 ரூபாய் 50 பைசா வரை உயர வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது குறைந்தபட்சம் நமக்கு 40 பைசாவிலிருந்து அதிகபட்சம் 90 பைசா வரை உயர வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது.